நானும் நீங்களும் ஒன்று போவாலி பின்னர் அது நானும் நீங்களும் ஒன்று என்று மாறிவிடும் நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் நான் தனி நீங்கள் தனி நீங்கள் தனி என்று நினைத்தால் நீங்கள் தனி நீங்கள் தனி என்று நினைத்தால் நீங்கள் தனி சம்பந்தம் அது ஒரு வித்தியாசமாகிறது உணர்வு நமக்கு கிடைக்க கூடாது ஒரு நெருக்கமான உறவு இருக்க வேண்டும் பிரேமச்சேத்தனோதும் நீங்களும் நானும் ஒன்று என்ற பிணைப்பு இருக்க வேண்டும் நமக்கு இரண்டு உடல்கள் இருக்கலாம் ஆனால் அன்பு என்ற கொள்கை நம்மை பிணைக்க வேண்டும் எனவே தள்ளி பாவிச்சு நாம் நம் தாயை பற்றி சிந்திக்க வேண்டும் நீ பிரேம கொண்டு நாம் தாயை வணங்க வேண்டும் அவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும் உங்கள் இருவருக்கும் இடையிலான அன்பு ஒன்றுதான் நாம் அனைவரையும் நேசிக்க வேண்டும்